அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். பாலசந்தர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரங்களுக்கு கிரக விரிவில் சதவீதம் தேவையா? தயவு செய்து விரிவாக விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்துக்கு கிரக விரிவில் சதவீதம் தேவையா? இது வந்து புரிந்து கொள்வதற்காக தான் அது நம்ம சொல்றோம் சார். அதாவது இந்த கிர கிரகத்துடைய அந்த ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது அது பாவ முனையில விதி அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா. இப்போ ஏழாவது பாவம் அப்படின்னா ஏழாவது பாவத்தை ஆளக்கூடிய கிரகம் இது அப்படின்னு எடுக்கும்போது நம்ம வந்து உயர்கணித சார ஜோதிடம் அப்படிங்கிறதால நாம நட்சத்திரம் தான் முதல், அப்படி நட்சத்திரத்தில் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம சொல்றோம். அப்போ நட்சத்திரத்தை ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்க்கும்போது இப்போ ஏழாவது பாவத்துடைய ஏழாவது பாவம் எந்த பாவ பாவ முனையை ஆரம்பிக்கும் போது ஏழாவது பாவம் எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குதோ, உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேஷ லக்னத்தில் ஒருத்தருக்கு ரெண்டு டிகிரியில் லக்னம் விழுதுன்னு வச்சுங்களேன். அவருக்கு துலா ராசியில் ரெண்டு டிகிரியில் லக்னம் ஏழாவது வீடு ஆரம்பிக்கும். அப்போது ஏழாவது வீடோட நட்சத்திரம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திர நட்சத்திரத்தில் விழும். அப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா அதை அந்த சித்திர நட்சத்திரத்துடைய ஓனர் வந்து செவ்வாய் தான் ஏழாவது வீட்டுடைய ஆரம்ப முனையோடைய நட்சத்திராதிபதி அப்படின்றோம். அதுக்கப்புறம் உபநட்சத்திரம் உப உபநட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா. இப்போ இந்த மூணு கிரகம் தான் அந்த பாவத்தை அந்த பாவத்துக்கு இன்சார்ஜாக கொடுக்கப்பட்ட கிரகம். இந்த மூணு கிரகத்தில் யாருக்கு ரொம்ப பொறுப்பு அதிகம்னா இந்த உபநட்சத்திரமாக இருக்கக்கூடிய பிளானட்டுக்கு தான் பொறுப்பு அதிகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். நட்சத்திரமாக இருக்கிற பிளானட் வந்து ஏன் பொறுப்பு கம்மி அப்படின்னா அது வந்து ஒரு மணி நேரம் பிறந்தவங்க எல்லாருக்கும் வரக்கூடியது, அதனால அதனுடைய பொறுப்பு கொஞ்சம் கம்மி. அது வந்து ஒரு வைடு ஏரியாவுக்கு கவர் கவர் பண்ணுறதால அதனுடைய இன்சார்ஜ்மெண்ட்டு கொஞ்சம் கம்மி. ஏன்னா அந்த ஒரு மணி நேரத்தில் பிறந்தவங்க எல்லாருக்கும் அதே கிரகமாக இருக்கிறதால அதனுடைய அமைப்பு கம்மி. அப்போ உபோப நட்சத்திரம் தானே அதுக்கு ரொம்ப பவராக இருக்கணும் அப்படின்னு சிலர் கேட்கலாம். உபோப நட்சத்திரம் என்பது விரைவில் மாறிடுது, அதனால அதுவும் அதுக்கும் கொஞ்சம் கம்மி. அதாவது பாவமுனையோட உபநட்சத்திரம் என்பது உங்களுக்கு கிட்டத்தட்ட சூரியனா இருந்தாலும் கூட ஒரு மூணு நிமிஷம் நிற்கும், சுக்கிரனா இருந்தால் ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கும் பாவ உபநட்சத்திரமா. அப்போ இது நின்று வேலை செய்யறதால இதை வந்து நம்ம வந்து ஒரு சிக்னிஃபி நல்ல ஒரு வலிமையான ஒரு ஒரு வலிமையை இதை நம்ம அதுக்கு தந்துடுறோம். அந்த வகையில நட்சத்திரம் உபநட்சத்திரம் உப நட்சத்திரத்துல நாம நட்சத்திரத்துக்கு பதினஞ்சு மார்க்கும், உபநட்சத்திரத்துக்கு அறுபது மார்க்கும், உப உப நட்சத்திரத்துக்கு இருபத்தஞ்சு மார்க்கும் தரோம். ஏன் இங்க உபநட்சத்திரத்தையும் உப உபநட்சத்திரத்தையும் கம்பேர் பண்ணும்போது உபநட்சத்திரம் தான் வலிமையானது. நட்சத்திரத்தையும் உப உப நட்சத்திரத்தையும் கம்பேர் பண்ணும்போது உப உப நட்சத்திரம் தான் வலிமையானது அப்படின்னு புரிதலுக்காக நம்ம அந்த ஒரு மார்க் போடுறோம்னு வச்சுக்கலாம். இது வந்து பாவத்துக்கு ஒரு விதியோட கொடுப்பனை, ஒரு கொடுப்பனை அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணும்போது அந்த பாவத்தை ஆளக்கூடிய கிரகத்துக்கு தான். ஆனால் அதே நேரத்தில் ஒரு பிளானட் சூரியன் அப்படின்ற பிளானட்டு ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கு. ராகு ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடா இருந்தா அப்ப என்ன ஆகும்னா அந்த சூரியன் ரெண்டாவது பாவத்தோட வேலையை வலிமையாக செய்வார் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இதே ராகு ரெண்டாவது வீட்டுக்கு ஸ்டார் லார்டா இருந்தா அப்பயும் அது ரெண்டாவது வீட்டு வேலையை தான் செய்வார், ஆனா வீரியம் குறைவாக இருக்கும். இதை புரிந்து கொள்வதற்காக வேணா நம்ம வந்து இது ஒரு ஒரு பர்சன்டேஜ்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதே ராகு சூரியன் வந்து ராகுவோட ஸ்டார்ல இருக்கா, ராகு ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்கு. ஆனா அதே ராகு ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு ஸ்டார் லார்டா இருக்கு அப்படின்ற பட்சத்துல என்ன ஆகும்னா இந்த ராகு வந்து ரெண்டாவது பாவத்துடைய வேலையையும் செய்து, அதாவது சூரியன் வந்து ராகுவோட ஸ்டார் ரெண்டாவது பாவத்துடைய வேலையும் செய்து ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு உண்டான வேலையும் செய்யுது அப்படின்னும் போது இந்த ரெண்டாவது பாவம் அங்கே பலம் குறைஞ்சிது. ரெண்டாவது வீட்டுக்கு அறுபது மார்க்கு, ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு பதினஞ்சு மார்க்கு அப்படின்னு நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து ரெண்டாவது பாவத்தை விட ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு பவர் அதிகம். ஓகேங்களா? இப்போ இதுல வந்து எங்க கொஞ்சம் நமக்கு கன்ஃபியூஸ் வருதுன்னா, ராகு சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கு, இதுக்கப்புறம் அது வந்து குருவோட உப நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த குரு வந்து நாலாவது வீட்டுக்கு சப்ளாடுன்னும் போது என்ன ஆகுதுன்னா இந்த நட்சத்திரம் காட்டிய ரெண்டாவது வீட்டை நல்லா டெவலப் பண்ணிட்டு ஒன்னு அஞ்சு ஒன்பதை வீக் பண்ணிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ரெண்டாவது பாவம் பலம் அடைஞ்சிது. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திரம் காட்டிய ரெண்டு ஒன்று அஞ்சு ஒன்பதை உபநட்சத்திரம் காட்டிய நாலாவது பாவம் ரெண்டாவது வீட்டை வலுப்படுத்திட்டு ஒன்று அஞ்சு ஒன்பதை டவுன் பண்ணிடுது. ஒருவேளை உபநட்சத்திரமா இருக்கக்கூடிய பிளானட் வந்து நாலாவது வீட்டுக்கு பதிலாக ஒரு ஒன்பதாவது வீட்டை காமிக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ நட்சத்திரம் காட்டின ரெண்டாவது வீட்டு டவுன் ஆகிட்டு ஒன்று அஞ்சு ஒன்பது வந்து டெவலப் ஆகிடுது. இந்த மாதிரி நம்ம பார்க்கணும் சார். அதனால இது வந்து புரிதலுக்கு தான் இந்த சதவீதம் அப்படின்ட்டு அண்ணாமலை ஐயா அவர்கள் அப்பப்போ சொல்லுவார். அது ஒரு பு நம்ம வீரியம் குறைந்தது வீரியம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது நட்சத்திரம் என்னென்ன பாவத்தெல்லாம் தொடர்பு கொள்கிறதோ இது எல்லாத்துக்கும் உபநட்சத்திரம் வந்து சாதக பாதகத்தை தெரிவிக்கும். நாம நட்சத்திரம் என்னென்ன பாவத்தெல்லாம் வச்சுட்டு இருக்கோ அதுக்கு உபநட்சத்திரம் எப்படி தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிற வகையில அதை நம்ம பார்க்க வேண்டியது. அதனால இங்க பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே வார்த்தையில சொல்றது தான், குழப்பாம ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தேவையில்லைன்னு தான் என்னுடைய கருத்து. ஆக்சுவலா நாம சொன்ன பர்சன்டேஜ் வந்து அதாவது கொடுப்பனை அப்படிங்கிறது தான் பர்சன்டேஜ் சொல்லியிருக்கோம். ஆனால் புரிதலுக்காக, அதாவது இப்போ ரெண்டாவது இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாவது பாவம் இதே இந்த சூரியன் ராகு சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்குது, ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருக்குது. அதே பிளானட் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு இருக்குது. இப்போ ரெண்டுத்துல ஒரு பிளானட் ராகுவோட ஸ்டார்ல இருந்தால் ரெண்டாவது வீட்டு வேலையை செய்யுமா, ஒன்று அஞ்சு ஒம்போதுக்குள்ளான வேலையை செய்யுமான்னு பார்க்கும்போது இந்த ரெண்டாவது பாவத்தோட வேலை கொஞ்சம் கூடுதலாக செய்யும். ஒன்று அஞ்சு ஒம்போதாக இருந்தாலும் கூட அது ஸ்டார் லார்டில் இருக்கிறதால இந்த ரெண்டாவது பாவத்தை உடனடியாக அது பெரிய அளவுக்கு கெடுக்காது அப்படிங்கிற மீனிங் புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் சார்.